Friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி இட்லிக்கு டேஸ்டியான கருவேப்பிலை நெல்லிக்காய் சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பொரிகள் எடுத்துக்கலாம். 2 நெல்லிக்காய், மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை கழுவி காய வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தை இந்த கருவேப்பிலை கூட கொஞ்சம் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இறக்கி வச்சுட்டு நம்ம ஆறின பிறகு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் எப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெல்லிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 3 மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு இதை அரைச்சிடலாம். ஒரு தடவை மிக்சியில் கிரைண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரிகள் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணால் போதும். சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. பொரிகளையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் சட்னி அரைச்சோம்ல, இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் 1/4 டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கலாம். இரும்பு சத்துக்கள் நிறைந்த கருவேப்பிலை நெல்லிக்காய் சட்னி. இப்போ இதில் கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா கொட்டினோடனே கருவேப்பிலையும் வத்தலும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், நமக்கு டேஸ்டியான கருவேப்பிலை சட்னி ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான சட்னி இது. இந்த கருவேப்பிலை நெல்லிக்காய் சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.